படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. மனிதர்கள் விதியை நம்புகிறார்கள். இழப்பு ஏற்படுகிற பொழுது விதியை இன்னும் அழுத்தமாகவும் ஆழமாகவும் நம்புகிறான். ஆனால் அவனுடைய வீடு நவதானியங்களினுடைய பட்டறையாகிற பொழுது அவன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறான். வீட்டுக்கு எல்லா பொருளும் வந்து சேருகிற பொழுது அவனுக்கு ஒரு புதிய ஊக்கம் பிறக்கிறது. வங்கியில் ஒரு 40 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் ஊக்கம் வருவது இயல்புதானே. ஆனால் அதே 40 லட்சத்தை ஒரு கொடிய நோய்க்கு ஆளானதற்கு பிறகு அதை எடுக்க வேண்டிய நிலைக்கு அவன் ஆளாகிற பொழுது அவன் துன்பத்தில் சிக்கிக் கொள்கிறான். வள்ளுவர் அழகாக சொல்லுகிறார், பொருள் வந்து சேருகிற பொழுது அது ஆகூழ், பொருள் அவனை விட்டு பிரிகிற பொழுது போகூழ் என்கிறார். ஆகவே ஊழ் என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை இந்த நாட்டில் தந்த வள்ளுவர் ஆகூழ் போகூழ் என்று ஊழை இரண்டாக பிரிக்கிறார். பொருள் வந்து சேருகிற பொழுது ஊக்கம் குறைகிறது, பொருள் கைவிட்டு போகிற பொழுது அவனுடைய ஊக்கம் ஊனமாகி விடுகிறது. ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. அன்றைக்கே சிந்தித்திருக்கிறார் வள்ளுவர் என்றால் மனித இயல்பை அவரை போல படம் பிடித்தவர்கள் யாரும் இல்லை, எஞ்ஞான்றும் இல்லை. நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.